வினை வகைகள். இப்போ நம்ம இந்த பகுதியில வினை வகைகளை பத்தி பார்க்க போறோம். இப்போ தன்வினை. தன்வினைனா எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். எழுவாய்னா பெயர். இப்போ எடுத்துக்காட்டுல பாருங்க, அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்னு ஒரு வினையை வந்து அவங்க செய்யறாங்க, அதனால இதெல்லாம் தன்வினையில வரும். இப்போ பிறவினை பாருங்க, எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். பிறவினைகள் வி, பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு, அவனை திருந்தச் செய்தான், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படின்னு ஒரு வினையை வந்துட்டு செய்ய வைக்கிறதுங்கிறது பிறவினையில வரும். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இதெல்லாம் பிறவினைக்கான எடுத்துக்காட்டுகள். இப்போ செய்வினை. செய்வினைனா எழுவாய் செய்யப்படும் பொருள் கூட ஐ சேர்ந்திருக்கும், பயனிலை இருக்கும். இப்போ பாருங்க, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. எடுத்துக்காட்டு, தச்சன் நாற்காலியை செய்தான், நான் பாடம் படித்தேன், நான் பாட்டு பாடினேன், அப்பா சொன்னார். இதெல்லாம் செய்வினைக்கான எடுத்துக்காட்டு. அதே மாதிரி செயப்பாட்டு வினை பாருங்க, செய்யப்படும் பொருள் எழுவாயில ஆள் ஆண் சேர்ந்திருக்கும், பயனிலை வந்து பட்டது பெற்றதுன்னு முடிஞ்சிருக்கும். அதாவது செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை அப்படின்னப்படும். இப்போ படு என்பதனை போல உன் பெரு முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. அவற்றை போலவே எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டு பாருங்க, கோவலன் கொலையுண்டான், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது அப்படின்னு வந்தா இதெல்லாம் செயப்பாட்டு வினைக்கான எடுத்துக்காட்டுகள்.